மக்களே, Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? அடி தூளாக இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணும்போது காவேரி வந்து ஆ சொல்லுங்க போது, என்ன காவேரி உம்முன்னு பேசுகிறேன்னும் போது, என்ன பண்ணுறது, எங்கள் அம்மா என்னை நிறைய திட்டிட்டாங்கங்க போது, சரி விடு, அம்மானாலே அப்படி தானே என்னும் போது, என்னை இதுமேட்லேருந்து எங்கேயும் வீட்டை விட்டு போகவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் பண்ணிட்டாங்கன்னு. ஏன் காவேரின்னும் போது, எனக்கு உடம்பு சரியில்லைல, அதால் நீ எங்கேயும் வேலைக்கும் போவானா, நீ வீட்டுக்கு ஒன்றும் பணத்தையும் சம்பாரிச்சுன்னு வர வேணாம், இருக்கிறத வச்சு சாப்பிட்லான்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்கன்னும் போது, ஐயோயோ சிங்கத்தை போய் கூண்டில் அடைச்சா சிங்கம் வீட்டுக்குள்ளே இருக்குமான்னும் போது, வேண்டாம் விஜய், அமைதியாக இருங்க, நீங்கள் என்னை வந்து பார்க்காத பேசாத இருந்தாலே நான் நல்லா இருந்திருப்பேன், நீங்கள் என் கூட வந்து தங்கனை வச்சு தான் இப்போ உங்களுக்கு ஆணை வச்சு தான் நான் இப்போ ஒரு பொய் சொல்லிவிட்டு உங்களை பார்க்க வந்து இப்போ எனக்கு இந்த தேவையில்லாத வேலைன்னும் போது, சரி விடுடா, எல்லாம் எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமான்ட்டு விஜய் ஆறுதல் சொல்லவும் காவேரி அதை கேட்கவும், ஐயோயோ இவங்க ரெண்டு பேரோட லொல்லும் காமெடிக்கு அளவே இல்லைங்க.